என் அன்பு வணக்கம்.
செய்ய போகிற டிஷ் Mutton Biryani. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள்: மட்டன் ஹாஃப் கேஜ் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நான் வேக வச்சுக்கிறேன். நான் குக்கரில் மட்டன் வேக வச்சுக்கிறேன். கொஞ்சம் மட்டன் போட்டுருக்கேன் குக்கரில். மிளகுத்தூள் போடுறேன் வேக வைக்க. அண்ட் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். திட்டமாக போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2 விசில் விட்டு எடுத்துங்க மட்டன் பிரியாணிக்கு. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிங்க, தேவையான அளவு தண்ணி போதும். இதுலேயே அது வெந்துடும். ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். நம்ம குக்கரை மூடிட்டேன் நான். ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கலாம், வேகட்டும். மட்டன் இந்த மாதிரி நான் வேக வச்சு வச்சுருக்கேன் 2 விசில் விட்டு. பாஸ்மதி அரிசி ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஹாஃப் கேஜ் அரிசி. தண்ணி 1க்கு 1.5 எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த அளவு தான் எடுத்தேன். இதை 1 போட்டிருக்கேன் ரைஸு. இந்த அளவுலேயே தண்ணி 1க்கு 1.5 வைங்க. தண்ணி ரைஸ் ஒரு 1 போட்டாக்கா தண்ணி வந்து 1.5 வைங்க. இதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன் மெஷர்மெண்ட் நான். நறுக்கிய வெங்காயம் 2, நறுக்கிய தக்காளி 3 சின்னதாக எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் நான் 2 எடுத்திருக்கேன். ஏன்னா ஹாஃப் கேஜ் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அண்ட் ஒரு கைப்பிடி அளவில் புதினா, கொத்தமல்லி சமமாக எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 3, தயிர் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 6 கிராம்பு, லவங்கப்பூ ஒரு 6 எடுத்திருக்கேன். பட்டை 2 எடுத்து வச்சிருக்கேன் சிறியதாக. 3 ஏலக்காய், குட்டி குட்டியாக 2 பிரியாணி இலை எடுத்து வச்சிருக்கேன். ஆஃப் லெமன் எடுத்து வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு. நெய் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் 25 ml எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றியாச்சு. நெய் போட்டுக்கலாம். உருகிடும், உருகாமல் எடுக்கணும் இது. ஏலக்காய், பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும் மீடியம் சைஸில். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். 3 மிளகாய், 3 பச்சை மிளகாய் போடுறேன். அகைன் வதக்குறேன். நல்லா வதங்கட்டும். பிரியாணி செய்யும்போது வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போடுங்க, தக்காளி கம்மியாகவே போடுங்க. நான் 2 வெங்காயம் பெருசு பெருசாக எடுத்திருக்கேன். தக்காளி வந்து மீடியம் சைஸில் சின்னதாக தான் இருக்குது, அதனால 3 வச்சிருக்கேன் நான் சின்ன தக்காளின்றதுனால. நல்லா கலரி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது இஞ்சி கொஞ்சம் கூடுதலாக வச்சாருங்க, பூண்டு கொஞ்சம் கம்மியாக வச்சாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும்.
நான் ஆல்ரெடி கறியில் வேக வச்சு வச்சுருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் பெப்பர், மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கிட்டோம். ஸோ வேணும்னா தேவைக்கு நம்ம போட்டுக்கலாம் உப்பு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயும் அந்த மாதிரி தான், ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வேணுமோ அது யூஸ் பண்ணுங்க. ஆனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட் வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பாருங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது ஆல்மோஸ்ட் எனக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா கலரி விட்டுடலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் உப்பு போட்டு வதக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வதங்கிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க. கொஞ்சம் வதங்கட்டும் லைட்டாக. நான் இப்போ ஒரு சைடு கேஸ் ஆன் பண்ணி நான் தண்ணி எடுத்துருக்கேன். 1க்கு 1.5 அந்த தண்ணியை நான் கொதிக்க வச்சுக்கிறேன். ஸோ இந்த சைடு தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ள இந்த சைடு இது கொதிக்க வச்சலாம் நம்ம. இப்போ நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுருங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. ஸோ பச்சை வாடை வராத மாதிரி. ஸோ நான் இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேன். புதினா, கொத்தமல்லி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல, பார்க்கவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க உங்கள் வீட்டில். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துடலாம். மட்டனை வேக வச்சு மட்டன் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுருங்க. நான் 2 விசில் தான் விட்டேன். ஏன்னா இப்போ நம்ம 2 விசில் விட போகிறோம். ஸோ இதுலேயே நல்லா வந்துடும். ஆல்மோஸ்ட் மட்டன் சீக்கிரம் தான் வேகும். நல்லா கலரி விட்டுருங்க. லைட்டாக கொதிக்கட்டும். உப்பு பார்த்துக்கோங்க நீங்கள் அப்பப்போ. உப்பு காரெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பட் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் உப்பு நான் சேர்க்குறேன் லைட்டாக. ஸோ நீங்கள் வேக வச்சு தயிர் மிக்ஸ் பண்ணி கூட வைக்கலாம் மட்டனை. ஸோ நான் அப்படி பண்ணலை, இப்படியே பண்ணுறேன். இந்த மாதிரி தனியாக வேக வச்சு ரைஸ் வேக வச்சும் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நான் ஒன்றாவே போட்டு செய்ய போகிறேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் Mutton Biryani. நீங்கள் மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா எடுத்து குழந்தைங்களுக்கு சூப்பாக கூட கொடுக்கலாம். இப்போ நான் கொதிக்க வச்ச தண்ணியை சேர்க்குறேன். 1க்கு 1.5 பதத்தில் நான் சேர்த்துக்கிறேன் தண்ணி. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். உடனே இமீடியட்டாகவே கொதிச்சிடும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்சு ஊற்றிருக்கோம் தண்ணியை. நல்லா கொதிச்சிச்சு. ஸோ இந்த பதத்தில் நான் ரைஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா கலரி விட்டுருங்க. ரைஸ் நல்லா கலரி விட்டுருங்க. இது இப்போ நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டுக்கலாம். எனக்கு நல்லா கொதிக்குது. இப்போ நான் லெமன் போட்டுக்கிறேன். ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஆல்ரெடி நான் தயிர் சேர்த்ததுனால எனக்கு ஆஃப் லெமன் போதும்.
சேர்த்துட்டேன். அகைன் கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கலரி வச்சுக்கணும். கலரி விட்டுட்டு மூடி போடுங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நான் மூடி போட்டுறேன். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான பிரியாணி ரெடி ஆகிடும். Mutton Biryani ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மூடி போட்டுறேன். குக்கர் மூடிட்டேன். இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வருது. இன்னும் ஒரு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விசில் வருது. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் விட்டுட்டேன். 2 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணலாம். நான் இதுக்கிடையில் பக்கத்தில் நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் உரிச்சிடுறேன். நான் இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணிடுறேன். விசில் நின்றுடுச்சு. ஸோ சுவையான Mutton Biryani ரெடி ஆகிடுச்சு. வெயிட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி நம்ம போட்டுக்கலாம்.
மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.